ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடு பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருந்தாலும் நம்ம விஜயை அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் கல்யாணம் நின்னது நமக்கு சந்தோஷம்தான். இங்கே வெண்ணிலா வந்து விஜய் உங்கள் அப்பா அடிக்கடி பணம் கேட்டிருந்தாரு, சொத்தை பற்றி கேட்டிருந்தாரு, என் பணத்தை அபகரிக்க தான் என்னை லவ் பண்ணியான்னு கேட்குறாரு. இதை விட கேவலமான வார்த்தை அந்த வெண்ணிலாவுக்கு தேவையில்லை. அவங்க சித்தப்பா வந்து விஜய் சொல்லி தான் நான் உங்களை காலி பண்ணேன், விஜய் தான் இது போல் சொன்னார், அவங்கள கொலை பண்ண சொன்னார்னு அபாண்டமான பழியை வந்து விஜய் மேலே போட்டு விஜயை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அவங்க சித்தப்பாவையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. இந்த மாமி போயிட்டு சொல்கிறாங்க சாரதாம்மா கிட்ட, விஜயை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, நீங்கள் டிவிலாம் பார்க்க மாட்டீங்களா, அந்த பொண்ணு ஏதோ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா போலது, காவேரி தான் முடிவெடுக்க உடனெலாம் பேசுகிறாங்கன்னு சொல்கிறாங்க. அவளை சொல்லியும் சாரதாம்மா எதையும் கண்டுக்காம தான் இருக்கிறாங்க. சாந்தி அம்மா சொல்கிறாங்க, என் மருமக மாசமாக இருக்கிறா, ஏதாவது ஆனால் உங்களுக்கு உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு. இங்கே வி காவேரி வந்து ஸ்டாலில் இதெல்லாம் பார்த்துட்டு வருத்தப்பட்டுக்கின்னு இருக்கிறா. அங்கே குமரன் போகிறாரு. மீடியாக்காரங்க வந்து பிரச்சனை பண்ணாங்கம்மா, எவன் வரான்னு நான் பார்த்துக்கிறேன் காவேரின்னு. இல்லை மாமா நீங்கள் போங்க நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அடுத்ததாக ஸ்டாஃப் கிட்ட சொல்கிறாங்க, விஜயை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, விஜய்க்கு ஒன்றும் ஆக நான் விட மாட்டேன், நான் போலீஸ் ஸ்டேஷன் போகிறேன், நீங்கள் ஸ்டாலை பார்த்துக்குங்கன்னு. நம்ம இங்கே வந்து விஜயோட சித்தப்பா இவன் சொல்லி தான் லைட்டாக டச் பண்ண சொன்னான், இவன் சொ சொல்லி தான் நாங்கள் கொலை பண்ணோன்னு சொல்லிட்டு அபாண்டமான பொழியல் பழியை சொல்கிறாங்க. போலீஸும் சொல்கிறாங்க, நீ சொல்கிறது பொய் இருந்தால் நான் உண்டு இல்லைன்னு பண்ணிவிடுவேன்னு சொல்லிட்டு அவங்க சித்தப்பா வார்ன் பண்ணுறாங்க. இந்த அபாண்டமான பொய் சொன்ன சித்தப்பாவுக்கு தகுந்த தண்டனையை போலீஸ் ஸ்டேஷனில் வாங்கி தரணும். காவேரி போகிறா. அந்த வெண்ணிலா கேட்குறா, நீ எந்த உரிமையில் வந்தேன்னு சொல்லிட்டு, நான் என் நான் மட்டும்தான் அவருக்கு பொண்டாட்டி, இனி அவரை யாரும் சொந்தம் கொள்ள விட மாட்டேன்னு சொல்லிட்டு இனி காவேரியும் வெண்ணிலா வந்தால் மோத போகிறாங்க. இதில் விஜய் வந்து கொலை பண்ணாரா இல்லையான்னு சொல்லிட்டு நிரூபிக்க வேண்டியது கட்டாயத்தில் நம்ம காவேரி இருக்கிறா. ஆனால் நம்ம விஜயை காவேரி காப்பாற்றுவாளான்னு எபிசோடை பார்த்துக்கலாம். Bye bye.